Hello viewers, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு மானோட கதை தான் பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நில்லுங்க, நம்ம சில பேருக்கு மானுனா என்னன்னு தெரியாதுல்ல. நம்ம மானை ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். ம், நம்ம மான் கதையை தானே சொல்ல போறோம். நம்ம ஃபர்ஸ்ட் மானை பார்த்துக்கலாம். நீங்க புள்ளி மான் பார்த்துருக்கீங்களா? நீங்க சென்னைக்கு போயிட்டு வண்டலூருக்கு ப- போயிட்டு அங்க நிறைய மான்கள்லாம் இருக்கும். அங்க போய் புள்ளி மானை பாருங்க. அது கூட நல்லா நல்லா விளையாடும். நீங்க அதுக்கு கூட ஜாலியா விளையாடுங்க. ம், ஓகேவா? இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ள போலாம். ம், ஒரு காட்டுக்குள்ள ம் கேரிபோன்னு ஒரு மானும், நான் ஃபர்ஸ்ட் சொன்னல அந்த புலி மானும், நான் பேரே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஓகேவா? பேர் வந்து கேரிபோ மான். ம் கேரிபோ அப்புறம் புலிமான். ம் ஓகேவா? அந்த கேரிபோ மானுக்கு எல்லாரும் கூட்டமா இருப்பாங்கல்ல, அதுல ஒரு தாய் மானு ஒரு குட்டி போட்டுச்சாமா. அந்த குட்டி அந்த குட்டிக்கு அந்த தாய்மானே வந்து ஊட்டி கொடுத்துருமா எல்லாத்தையும். அந்த கு- தாய்மானே அந்த குட்டி மானுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருமா. ம் அப்புறம் அ- அப்படியே போனா சரியில்லைல்ல, அதனால அந்த அம்மா மான் யோசிச்சாமா, நாளையில இருந்து நம்ம குட்டிக்கு ட்ரைனிங் கொடுக்கலான்னு. ம் அடுத்த நாள் காலையிலே அந்த அம்மா வந்து ட்ரைனிங் கொடுக்கலான்னு யோசிச்சு இருந்துச்சுல்ல, அதனால பெரிய மரத்துக்கிட்ட அந்த குட்டியை கூட்டிட்டு போயிட்டு, நீ இந்த பின்னங்கால வச்சு நின்னுட்டு முன்னங்கால அந்த இலைய பறிச்சு பறிச்சு சாப்பிடு ம் அப்படின்ட்டு அந்த தன்னோட அம்மா மான் வந்து அந்த தன்னோட குட்டி மான்கிட்ட சொன்னச்சாமா. சரின்ட்டு அந்த குட்டி மானும் துள்ளி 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 சாப்பிட்டுச்சாமா. ம் சாப்பிட அதால முடியலையாமா. ட்ரை பண்ணிச்சு, அதால முடியல. உடனே அம்மா என்னால முடியலன்னு சொன்ன உடனே அந்த தன்னோட அம்மா சொன்னாங்களாமா, நீ இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பாருன்ட்டு தன்னோட அம்மா சொன்னாங்களாமா. சரின்ட்டு அந்த குட்டியை இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துச்சாமா. அதால முடியல. உடனே தன்னோட அம்மா கிட்ட, அம்மா நான் உங்க கூட வரும்போதெல்லாம் பார்த்துருக்கேனே, இன்னொரு புலி மானுன்னு ஒண்ணு இன்னொரு வகையான மான் இருக்குமே, அந்த மாதிரிலாம் இப்படி துள்ளிட்டு இருக்காதே, தன்னோட ஹைட்டுக்கு ஏற்றது தானே அது சாப்பிட்டுட்டு இருக்கோம், இந்த மாதிரி துள்ளிட்டு இருக்காதே, நம்ம மட்டும் ஏன் துள்ளிட்டு இருக்கணும்னு சொன்ன உடனே சரி சாப்பிடுன்ட்டு அந்த அம்மா விட்டுட்டாங்களாமா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் சாப்பிட்டு அந்த மான் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு தன்னோட தங்கும் இடத்துக்கு போயிட்டு இருக்கும் போது அந்த குட்டி மானுக்கு ரொம்ப தாகம் அடிச்சுச்சாமா, தண்ணி தாகம் அடிச்சுச்சாமா. உம் அப்புறம் அந்த அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா மானே எனக்கு ரொம்ப தாகம் அடிக்குது, தண்ணி இருந்தா கொஞ்சோண்டு தாங்க அப்படின்ட்டு தன்னோட அம்மா மான்ட்ட அந்த குட்டி மான் சொல்லிச்சாமா. அப்பந்தான் அந்த அம்மா மான் சொன்னாங்களாமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ சொன்னியே புலிமானு, அந்த புலிமான் கொஞ்ச நேரத்துல நீ நாளைக்கு போய் தண்ணி குடிக்கும், அதுக்குள்ள நீனும் சேர்ந்து போயிட்டு தண்ணி குடிச்சிரு அப்படின்ட்டு அந்த தன்னோட அம்மா மான் சொல்ல அந்த குட்டி மான் யோசிச்சாமா. ஏன்னா அந்த குட்டி மானு அந்த புலிமானையும் பார்த்தது இல்ல. உம் அது தாக்க வர சிங்கம் புலி கிட்டேன்னா அது ஓட முடியாது என்ன இல்ல. அதனால அந்த அதெல்லாம் யோசிச்சுட்டு அப்படி சொன்னாங்களாமா. அந்த குட்டி சொல்லிச்சாமா, அம்மா நீங்க வந்து அந்த புலி மான் வந்து தண்ணி குடிக்க போகும்போது ஏதாச்சும் சிங்கம் புலி வந்தா அது ஃபாஸ்டா ஓடிரும், நான் மட்டும் மாட்டிக்குவேனே அப்படின்ட்டு கேட்டுச்சாமா. ம் அப்பந்தான் அந்த அம்மா மான் சொன்னாங்களாமா, ஆ அட குட்டி மானே, நீ காலையில கேட்டியே ஒரு கேள்வி, ம் ஏமா அந்த நாம மட்டும் துள்ளி துள்ளி சாப்பிடணும், அந்த அந்த புள்ளி மான் மட்டும் அது தன்னோட ஹைட்டுக்கு ஏற்றதை மட்டும் சாப்பிடணும்ட்டு கேட்டியே ஒரு கேள்வி, அதுக்கும் இதுதான் பதில். கடவுள் நம்மளுக்கு பலமான பின்னங்கால கொடுத்துருக்காங்க, ஆனா அந்த புள்ளிமானுக்கு அப்படி கிடையாது. ஓடுற ஓடுற திறமை அந்த புள்ளிமானுக்கு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு பலனான பின்னங்கால கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. கொஞ்சம் ட்ரை பண்ணா நீ துள்ளி துள்ளி சாப்பிட ட்ரை பண்ணிட்டா போதும், ம் அவன்தான் நீர் சத்து உள்ள இலைகளையும் சாப்பிடலாம், நீ தண்ணி தாகம் இல்லாம வாழையும் செய்யலாம். ம் அதை விட்டுட்டு நான் இதை தான் பண்ணுவேன், நான் இதை தான் சாப்பிடுவேன்ட்டு நீ இருந்தன்னா ஒரு தண்ணி தாகத்துல இருக்கணும், இல்லாட்டி தண்ணி குடிக்க போயிட்டு சிங்க போயிட்டு அடி வாங்கி சாகணும் அப்படின்னு சொன்ன உடனே தான் இந்த குட்டி புரிஞ்சுக்கிட்டாமா. ம் அப்பந்தான் அந்த குட்டி யோசிச்சாமா, ஓ நம்ம தப்பு பண்ணிட்டோம், இனிமே இனிமேல் நம்ம வந்து இந்த தவறை செய்யக்கூடாதுன்னு யோசிச்சுக்கிட்டாலாமா அந்த குட்டி. ஓகேவா? ம் இதுல வந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்னா, இந்த குட்டி மானே போலதான் நம்மள நிறைய பேர் இருக்கோம்ல, ம் நம்மள நிறைய பேர் இந்த குட்டி மானை போலதான் இருக்கோம். ம் இன்னும் சில பேர் அப்படிதான் பண்ணிட்டு இருப்பாங்க இல்ல? ஆஹ் நம்ம அதே மாதிரி இருக்கக்கூடாது. கடவுள் நம்மளுக்கு ஒரு ஒரு திறமை கொடுத்துருப்பாரு. எல்லாருக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும், கண்டிப்பா இருக்கும். இப்போ சின்ன பசங்களை பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு திறமை இருக்கும் இல்ல? ஆஹ் அவங்களுக்கு அந்த திறமையை யூஸ் பண்ணி அவங்க முன்னேறுவாங்க. ம் நம்மளும் இந்த மாதிரி மனுஷங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு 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 திறமை கடவுள் கண்டிப்பா எல்லாருக்கும் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த திறமையை யூஸ் பண்ணி அந்த திறமையை கண்டுபிடிச்சி நம்ம அந்த திறமையை வச்சு நம்ம முன்னேறணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க முடியும். ஓகேவா? நம்ம இனிமேல் அந்த திறமையை யூஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you for வாட்சிங். பாய். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Bye. Thank you for வாட்சிங்.